உதயநிதிக்கு பயந்து அமெரிக்காவுக்கு ஓடிப்போன கமல்ஹாசன், மக்கள் நீதி மய்யத்தின் மரியாதைக்கு வந்த கேடு. சினிமாவில் சாகும் சூழ்நிலை வந்தாலுமே கூட அதற்கு தயங்காமலும் சமரசம் செய்து கொள்ளாமலும் செத்து நடித்து தனது குவாலிட்டியை மெயின்டைன் செய்தவர் நடிகர் கமல்ஹாசன். அதனால் தான் அவர் உலக நாயகன். ஆனால் இன்று அறிவாலய வாசலில் அவரது மக்கள் நீதி மய்யமோ 2 சீட் யாசகம் கேட்டு பரிதாபமாக அமர்ந்திருப்பதாக விளாசி தள்ளுகிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். என்னாச்சு கோமான் கமல்ஹாசனுக்கு? ஊழலுக்கு எதிரான மாற்று அரசியல் எனும் கோஷத்துடன் தான் மதுரையில் கட்சியை துவக்கினார் கமல்ஹாசன். நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி என்று 3 நிலை தேர்தல்களிலும் அவரது கட்சி தனியாக களமிறங்கி மிக மோசமான தோல்வியை சந்தித்தது. கமலஹாசனை கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் தோற்றார். ஆனால் அதன்பின் அவரது அரசியல் போக்கில் மாற்றம் உருவாகியது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வென்று ஆட்சி அமைத்ததிலிருந்தே கமலஹாசனின் அரசியல் போக்கு மாறிவிட்டது. திமுகவின் துதிப்பாடியாகியுள்ளார். இப்போதோ அதன் கூட்டணியில் ஒட்டிக்கொள்ள துடிக்கிறார் என்கிறார்கள் பார்வையாளர்கள். அண்மை நாட்களாக திமுக தங்கள் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை தொடங்கிவிட்ட போதும் மக்கள் நீதி மய்யத்துடனான கூட்டணியை இன்னும் உறுதி செய்யவில்லை என்பது பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதுபற்றி பேசும் அரசியல் விமர்சகர்கள், திமுக கூட்டணியில் ஏற்கனவே இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், மதிமுக உள்ளிட்ட சில கட்சிகள் இருக்கின்றன. மேலும் மக்கள் நீதி மய்யம் வருவது கூட்டணியை வலுப்படுத்தினாலும் தொகுதி பங்கீட்டில் அது திமுகவுக்கு சிக்கல்தான். இந்நிலையில் ஆரம்பத்தில் 3 தொகுதிகளை திமுகவிடம் கேட்கலாம் என கருதியது மையம். 2019இல் 3.5%மும் 2021இல் 2.9% பெற்ற எங்களுக்கு அதற்கான இடங்கள் கிடைக்க வேண்டும் என தங்களின் ஆசையை வெளிப்படுத்தினர். அதேபோல் தென்சென்னை அல்லது கோவை எம்பி தொகுதியில் கமலை களமிறக்கவும் திட்டமிடப்பட்டது. ஆனால் திமுக தரப்பிலோ கமல்ஹாசன் போட்டியிடும் பட்சத்தில் ஒரு தொகுதியை தரலாம் என கண்ணசைத்தது. ஒரு தொகுதி பெற்றுக் கொள்வது கட்சியின் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல, குறைந்தது 2 தொகுதிகளையாவது வேண்டும் என கேட்டு பார்க்கிறார்கள் மையத்தார். அதனாலேயே திமுக மக்கள் நீதி மய்யம் கூட்டணி இறுதியாவதில் குழப்பம் நீடிக்கிறது. அண்மையில் கட்சியின் செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருந்தார் கமல். அப்போது கொள்கை சார்ந்த கூட்டணி அமைக்க குழு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு தொகுதிக்குள் சுருங்குவது ஏற்புடையது அல்ல. இதனால் வரக்கூடிய தேர்தல்களிலும் குறைந்த இடங்களே கிடைக்கும். மேலும் ஒரு சீட்டுக்கு போய்விட்டார் கமல் என்ற விமர்சனம் கட்சியினரை சோர்வடைய செய்யும் என பேசப்பட்டிருக்கிறது. அந்த கூட்டம் முடிந்ததும் எங்கள் கொள்கைக்கேற்ற கூட்டணி அமைப்போம், நிலைமை கைகூடாத பட்சத்தில் தனித்து நிற்கவும் தயங்க மாட்டோம் என அறிவித்தது மையம். இந்த அறிவிப்பு ஒரு தொகுதி போதாது என திமுகவுக்கான மெசேஜாக பார்க்கப்பட்டது. ஆனால் என்னத்தான் தனித்து நிற்போம் என மையம் டிமாண்ட் செய்தாலும் திமுக அதன் நிலைப்பாட்டிலிருந்து மாற தயாராக இல்லை என்றனர். 2 தொகுதிகள் பெறும் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் ஒரு தொகுதி பெறும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு ஆலோசனைக்கு நாள் அறிவித்துவிட்டது திமுக. ஸ்டாலின் ஸ்பெயின் நாட்டில் இருக்கும் நிலையில் இப்போதைக்கு தேர்தல் நடவடிக்கைகளை லீடு பண்ணுவது உதயநிதிதான். ஆனால் கமலஹாசனை இன்னமும் கண்டுகொள்ள மாட்டேன் என்கிறார். ஆனால் கமலோ இந்த சூழலில் சென்னையில் இருந்தால் பெரிய அசிங்கம் என்று பயந்து அமெரிக்காவுக்கு சென்றுவிட்டார். இங்கே தன் கட்சிக்கு நடக்கும் ஒதுக்கல்கள், அவமானம் எதுவுமே தனக்கு தெரியாது என்பது போல் அமெரிக்காவில் இருப்பவர் ஒருவேளை உதயநிதி மனமிறங்கி அழைத்தால் தனது கட்சி நிர்வாகிகளை அனுப்பி அந்த ஒரு தொகுதியையும் பெற்றுக் கொள்வார் போல. கொடுமை. அரசியலுக்கு வந்து யாசகம் பெறும் நிலைக்கு வந்துவிட்ட கமல் உதயநிதிக்கு பயந்து அமெரிக்கா ஓடி உள்ளார் என்று விளாசுகிறார்கள் அரசியல் விமர்சகர்கள்.